போனாங்க. அந்த ரோட்டில் ஒரு கன்னி பேக்கில் பிணமாக மீட். இவங்க வந்து பிளான் பண்ணியே வந்து இவங்க பக்கத்து வீட்டில் தங்கியிருக்காங்க. அவங்களுடைய கூட இருந்தவங்க வந்து இந்த குழந்தையை கடத்திட்டு போய் பணம் சம்பாதிக்கலாமா இல்லை குழந்தையை விற்றுடலாமா ஏதோ ஒரு ஐடியாவில் போயிருக்காங்க. ஒரு டூ வீலரில் இந்த குழந்தை ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு போயிட்டுருக்கும்போது சம்பவம் நடந்து முடிஞ்ச பிறகு தவிர்த்திருக்கலாமேன்னு பேசுகிறது வந்து அரசாங்கம் வந்து. வணக்கம். GV Communications இல் வார வாரம் சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி வார இறுதி நாட்களில் மறக்க முடியாத குற்றங்கள் அப்படின்ற ஒரு விஷயங்க ஒரு பதிவு கீழே நடந்த குற்றங்கள், அந்த குற்றங்கள் எப்படி தவிர்த்திருக்கலாம் அப்படின்றத ஒரு விழிப்புணர்வு பகுதியாக போட்டுட்டு வரோம். இந்த பகுதி நிறைய பேர் கேட்டு ரொம்ப பயனடைஞ்சு நிறைய பேர் சொல்கிறாங்க. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை பார்த்த காவல்துறை அதிகாரிகள் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி குற்றம் நடந்திருக்கு, இது உண்மையான குற்றங்கள், நீங்கள் பதிவு போடுங்க, இனிமேல் வந்து இந்த மாதிரி குற்றம் நம்ம நடக்கக்கூடாது, தவிர்க்கப்படலாம் அப்படின்றாங்க. நிறையா பதிவுகள் நிறைய எனக்கு அந்த மாதிரி விஷயங்களை எஸ்கலேட் பண்ணாங்க. நானும் டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு உண்மையாக நடந்த குற்றங்களாக இருந்தால் தான் நாங்கள் போடுறோம், கற்பனை எதுவும் போடுறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்துகிட்ருக்கும்போது ஒரு ரொம்ப மனசை ரொம்ப ரொம்ப பாதித்த ஒரு குற்றம் வந்து ரொம்ப நெருடலான ஒரு குற்றம், மறக்க முடியாத எனக்கு இருக்க மனசில் வந்துகிட்டே இருக்கிறது வந்து கும்மிடிப்பூண்டியில் திருவள்ளூர் மாவட்டத்தில் படிர்வேடு அப்படின்ற கூடிய காவல்துறை எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு துயர சம்பவம் தான். ஒரு 5ஆம் கிளாஸ் படிக்கும் பையன், அவன் பேர் ஹனீஷ். நல்ல பெற்றோர், சாதாரண வேலையில் இருக்காங்க. அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு பெண்மணி, ரேகான்னு ஒரு பெண்மணி இருந்திருக்காங்க. ஒரு நாள் சாட்டர்டே வந்து ஹனீஷ் வீடு திரும்பலை. இதுதான் ஃபஸ்ட்டு கிடைச்ச ஒரு தகவல். ரேகாவும் இல்லை. ஹனீஷோட பெற்றோர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, ரொம்ப பதட்டம் அடைஞ்சு தேடுறாங்க எல்லா இடத்துலையும்.
அந்த படிர்வேடு, அதாவது ஸ்ரீ சிட்டின்னு போகிற இடம் சொல்கிறாங்க சென்னையில். இந்த ஸ்ரீ சிட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள் தான் அது. அனீஷ் காணாமல் போயிட்டான்றது கிராமத்தில் ஒரு தீய செய்தி பரவிடுது. மக்கள் ரோடு மாதிரியெல்லாம் கூட பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸ் வந்து ரொம்ப சீரியஸாக ட்ரை பண்ணுறாங்க, தேடுறாங்க. தேடும்போது ஒரு கன்க்ளூஷன் வராங்க. அந்த கன்க்ளூஷன் என்னென்னா, இந்த ரேகான்ற பெண்மணியும் சேர்ந்து காணாது போனதுனால ரேகாவோட தான் அந்த அனீஷ் போயிருக்கணும் அப்படின்ட்டுருக்காங்க. ஏன்னா ரேகா வந்து பக்கத்து வீட்டில் இருந்து வாழ்ந்த ஒரு பெண்மணி, அனீஷோட பக்கத்து வீட்டில் வாழ்ந்த ஒரு பெண்மணி. சரி, இந்த ரேகாவையும் எல்லாத்தையும் செல்ஃபோனில் தொடர்பு கொள்கிற பார்க்குறாங்க. செல்ஃபோனில் அவங்க பேசுகிறாங்க, அப்புறம் செல்ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இப்படி நடக்குது. அப்புறம் அதுக்கப்புறம் செல்ஃபோன் துண்டிக்கப்படுது. இது நடந்து முடிஞ்சு ஒரு 2 நாட்கள் 3 நாட்கள் கழித்து ஆந்திர பிரதேஷில் தடாலேருந்து அநேகமாக காளஹஸ்தி போகிற ரோடுன்னு ஏதோ சொன்னாங்க. அந்த ரோட்டில் ஒரு கன்னி பேக்கில் பிணமாக மீட்டெடுக்கிறாங்க காவல்துறை. கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கான். இது வந்து ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம். இது எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, இதுதான் காவல்துறை விசாரணையில் தெரிய வர பின்வரும் செய்தி தான் தெரிய வருது. இந்த ரேகான்றவங்க ஒரு சைல்டு கிட்னாப்பர். இவங்க வந்து பிளான் பண்ணியே வந்து இவங்க பக்கத்து வீட்டில் தங்கியிருக்காங்க. அவங்களுடைய கூட இருந்தவங்க வந்து ராவணையா அப்படின்னு ஒரு அசோசியேட்டும் இவங்களுக்கு இருந்திருக்காங்க. ரேகாவோட வயசு வந்து 32 வயசு. இந்த சம்பவம் நடந்த வருடங்கள் வந்து டிசம்பர் மாதம் 23 2023 நடந்திருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த குழந்தையை கடத்திட்டு போய் பணம் சம்பாதிக்கலாமா, இல்லை குழந்தையை விற்றுடலாமா, ஏதோ ஒரு ஐடியாவில் போயிருக்காங்க. ஒரு டூ வீலரில் இந்த குழந்தை ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு போயிட்டுருக்கும்போது, இந்த அனீஷை கூப்பிட்டு போயிட்டுருக்கும்போது என்ன இருக்குன்னா, ஒரு ஆட்டோவோட ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த ஆக்சிடெண்ட்டையும் பொதுஜனங்கள் பார்த்துருக்காங்க. அந்த ஆக்சிடெண்ட்லேருந்து ஒரு வாக்குவாதம் முடிஞ்ச பிறகு திருப்பியும் கண்டினியூஸாக தொடர்ந்து போய் தமிழ்நாடு எல்லையில் இந்த வண்டியை விட்டுட்டு வேறு ஒரு ஸ்கூட்டரில் போயிருக்காங்க. அப்போ அந்த ஹனீஷ் வந்து வீட்டுக்கு போகணும், ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக அவன் தகராறு பண்ண ஆரம்பித்த உடனே, 5ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் இல்லை, அவனுக்கும் ஒரு விவரம் வந்துருக்கு போல இருக்குது. தகராறு பண்ணால் இனி இவனை கொண்டு போன என்ன ஆகும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் அவனை அடித்து கொன்னுடுறாங்க. கொன்னுட்டு பணத்தை ஒரு சாக்குப்பையில் போட்டு தூக்கி போட்டுறாங்க. போலீஸ் வந்து ரேகாவையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அவரோட அசோசியேட் ராவணையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்து போலீஸ் காவல்துறை, தமிழக காவல்துறை வழக்கம் போல் நான் சொல்கிற மாதிரி மிக திறமையாக செயல்பட்டு குற்றவாளிகளை பிடிச்சிட்டாங்க. பட்டு செத்து போன மரணமடைந்த அனீஷ் திரும்பி வருவாரா? இதுதான் காவல்துறை நாங்களும் எல்லோரையும் கேட்குற கேள்வி. இது எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, பக்கத்து வீடு அக்கத்து வீட்டில் வந்து ஒரு தெரியாத குடும்பம் எல்லாம் வந்துட்டாங்கன்னா விசாரணையே பண்ணாத அவங்களோட ரொம்ப நட்பாயிடுறாங்க சில பேர். அது எதுக்குன்னு எனக்கு தெரியல.
அதை தான் காவல்துறை திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. அந்த ஊர்லேயே வாழ்கிறாங்க, அந்த ஊர்லேயே பல ஆண்டுகளாக வாழ்ந்த அவங்களோட அந்த அனீஷை விட்டுட்டு போயிருக்கலாம், பார்த்துக்க சொல்லலாம், அதெல்லாம் விட்டுறாங்க. புதுசாக ஒருத்தன் வந்து ஸ்வீட்டாக பேசுகிறாங்க, ரொம்ப அன்பாக பேசுகிறாங்கன்னா நம்பிடுறாங்க. இந்த ஸ்வீட்டாக பேசுகிறது, அன்பாக பேசுகிறது, ரொம்ப அக்கறையாக திடீர்னு ஒரு அக்கறை வர்றது, இந்த அக்கறை வந்த பிறகு குடும்பத்தில் எல்லாத்தையும் சேர்த்து வீட்டுக்குள்ளே விடுறது, குழந்தைகளை அவங்க வீட்டில் தனியாக விடுறது, இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை தான் கடைசியில் கொண்டு போய் சேர்க்குது. இந்த மறக்க முடியாத குற்றங்களில் இந்த பதிவை நான் ரொம்ப ரொம்ப மன வருத்தத்தோடு பதிவு பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து இந்த பதிவை நான் இந்த குற்றத்தை நான் கேட்ட பிறகு இந்த நோக்கத்தில் நான் பார்க்கும்போது நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா இந்த ஆட்டோ டிரைவரை நம்பி விட்டுறாங்க, சாதாரண கால் டிரைவர்களை நம்பி குழந்தைங்களை விட்டுறாங்க. படித்த பெண்மணிகளை இரவில் வந்து ஒரு கால் டிரைவர் கூப்பிட்டு நான் கேட்பேன், என்னம்மா நின்றுட்டுருக்கீங்க? இல்லை சார், நான் ஏதோ ஒரு ரேப்பிடோ ஏதோ ஒரு ஆட்டோவில் போகிறேன் அப்படின்றாங்க. அப்போ நாங்கள் நின்று நாங்கள்லாம் அட்வைஸ் பண்ணிட்டு போகிறோம். அதில் பேனிக் பட்டன் இருக்கான்னு பாருங்கம்மா, காவலன் ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, அதை நீங்கள் ஷேக் பண்ணாலே வந்து காவல்துறை உங்களுக்கு உதவி வரும். இப்போ தமிழக காவல்துறை இன்னொரு விஷயம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, அம்மா பெட்ரோல். நீங்கள் அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணி நான் தனியாக நிற்கிறேன், என்னை கூப்பிட்டு போங்க, குழந்தையோடு நிற்கிறேன், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எந்த லொக்கேஷன்லேருந்து ஃபோன் பண்ணுறீங்களோ அந்த அம்மா பெட்ரோல் வண்டி வந்து ஒரு பைசா செலவு இல்லாத நல்ல இன்னோவா கார்லேயோ ஒரு டொயோட்டா கார்லேயோ கொண்டு போய் வீட்டில் விடுறாங்க. ஸோ தன்னிச்சையாக ஒரு முடிவெடுத்து எதையும் வந்து சமாளிக்கலான்னு நினைக்காதீங்க. பெண்களுக்கு நான் சொல்கிறேன், குழந்தைகளுக்கு குறிப்பிட்டு சொல்கிறேன், பெண் குழந்தைகளுக்கு குறிப்பிட்டு சொல்கிறேன். சம்பவம் நடந்து முடிஞ்ச பிறகு தவிர்த்திருக்கலாமே தவிர்த்திருக்கலாமேன்னு பேசுகிறது வந்து அரசாங்கம் வந்து எல்லா சிசிடிவி, அங்கங்கே கேமராக்கள், இப்போ நடமாடும் கட்டுப்பாட்டு காவல்துறை வாகனங்கள், இப்படி பல விஷயங்கள் மாடர்னைஸ் பண்ணிட்டு வந்தாலும் நம்மளும் அரசாங்கத்துக்கு ஒத்துழைச்சா தான் இந்த மாதிரி ஒரு எதிர்பாராத மரணங்கள், எதிர்பாராத கடத்தல்கள், எதிர்பாராத திருட்டுக்கள் எல்லாத்தையும் நம்ம தவிர்க்க முடியும். இந்த மறக்க முடியாத குற்றங்களில் இந்த பதிவை இந்த வாரம் பதிவிடுறோம். அடுத்த ஒரு குற்றம் மிக மிக மனத்தை விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய குற்றத்தை நெக்ஸ்ட் வீக் பதிவிடுறோம்னு சொல்லி இந்த பகுதியை முடிச்சுக்கொள்கிறோம். Thank you, நன்றி.